அந்த சின்ன தம்பி ஒருத்தன், நீ ஒரு தம்பி கொஞ்சம் கருப்பாக இருந்தார், அவர் 3 பேர் வந்தீங்களா எங்களை கலந்து பேசிட்டு அப்புறம் போய் கூட தலைவர்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பேசி எல்லாம் நல்லபடியாக நடத்தலாம். மற்றது வந்து நம்ம நேரில் இப்படிக்கு நான் என்னுடைய அன்பு நண்பருக்கு என்னுடைய அன்பு தோழருக்கு நன்றி வணக்கத்தோட தெரிவிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம் தோழரே.
அவன் என்ன ஒரு இவ்வளவு களி வச்சிருப்பேன், துணியில் முடிச்சு இப்படி போட்டிருப்பேன் பின்னாடி, அதை வச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவன் சாப்பாடு காட்டு வச்சிருப்பேன். அதில் 2 வெங்காயம் ஒரு மிளகா இருக்கும். எங்கள் பசியில் என்னவோ நாங்கள் 10 பேர்னா அவன் இவ்வளோ வச்சிருப்பேன். ஏ அவனுக்கு வேணுமேனு கேட்டோமோ அப்போ எங்களுக்கு கொடுத்துட்டு நான் அப்படியே நான் இப்போ 2 நாள் கழிச்சு போவேன், இப்போ நான் ஊரில் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு கொடுப்பேன்.
காசு
அதை சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் போல் மிளகாப்பொடி, இஞ்சி, பூண்டு இதை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. அது எதை பிடிச்சாலும் இந்த நான்வெஜ் ஐட்டம் வரும்போது அதை லேசாக கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கும் போது அதை தடவி தீயை போட்டு சுற்றுவாங்க. இன்னொரு பேர் அதுக்கு பேர் சைனடு. ஏய் சைனடா போட்டேன்னு கேட்பாங்க. ஏன்னா அது வந்து வெறுப்பாயிரும்.
அதையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
இது அதாவது ஒரு அதிகபட்சம் நாங்கள் 15 நாள் வந்து சமைக்காமல், சமைக்கிற பொருள் எடுக்காமல் வெறும் ட்ரை ஃபுட்டாக கொண்டு போய் 15 நாள் காட்டுக்குள்ளே வந்துருக்கு. ஒரு வாரமாக நீங்கள் கேட்டீங்க, நம்ம வந்து உங்களுக்கு அது கொடுப்போமா வேணாமான்னு கூட நான் வந்து சில யோசனைகள் வந்து இருந்துச்சு. ஏன்னா இது வந்து இதில் எனக்கு வந்து இதில் விருப்பம் இல்லை, எனக்கு இதில் விருப்பம் இல்லை.
புரியுது.
அதே
நீங்க இது வரைக்கும் யாருக்குமே கொடுத்தது இல்ல.
ஆனால் இப்போ இந்த இது ஏன் இது இருக்குன்னா, இப்போ இதுவும் கூட இது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு ஈர்ப்பு விதியாக இருக்கும். இப்போ நீங்கள் நான் இந்த இடத்துல உட்காரணுங்கிறது எழுதப்பட்ட ஒன்று, இதை மாற்ற முடியாது.
கண்டிப்பா சார்.
நான் ஹுசேன் சார் இவங்கெல்லாம் போகும்போது வீரப்பனை பிடிக்கிறதுக்கு நைட்டெல்லாம் தூங்க மாட்டான். என்ன செய்வேன்னா, அவன் வந்து பச்சை கலர் ட்ரெஸ்ஸு அவனுக்கு வந்து சாதகமானது. இந்த நியூமராலஜி பிரகாரம் பச்சை கலர் ட்ரெஸ் வந்து வீரப்பனுக்கு சாதகமானதுன்னு சொல்லி ஒரு வரும்போது இப்போ நாங்கள் பச்சை போட்டிருக்கோம், அப்போ நாங்கள் போனால் எங்களை நாங்கள் போகிறத அவனுக்கு காட்டி கொடுத்துறோம், அவனுக்கு ஃபேவரான கலரு. அப்போ வேறு கலர் என்ன மாற்றலாம்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் பண்ணி பண்ணி எல்லாம் பண்ணி போவோம். அது மாதிரி இப்போ வீரப்பனுடைய ஆப்ரேஷன் வந்து 18 வருஷம் அவனை தேட ஆரம்பித்து 18 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கெல்லாம் ஒரு மைண்டில் ஒரு இது இருந்துச்சு, இந்த 18 வருஷத்துக்குள்ளே அவன் வந்து தாண்ட மாட்டேன். மகாபாரத போர் எத்தனை வருஷம் நடந்துச்சு நம்ம படிக்கிற, அது 18 வருஷம் நடந்ததாக சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஒரு மெயினான ஒரு ஒரு கெட்ட செயலை அழிக்கிறதுக்கு யுகங்கள் அதுன்னு சொல்கிற மாதிரி இந்த யுகத்தில் நடக்கிறது ஒரு 18 வருஷத்துக்கு மேலே எதுவுமே நடந்ததில்லை. வீரப்பனுடைய பெர்த் நம்பர் 9, லைஃப் நம்பர் 9, அவன் பேரை எழுதி பார்த்தீங்கன்னா 9 வரும். ஆனால் அவனுடைய முடிவு வந்து 18ஆம் தேதி முடிச்சிருக்கு. இதை யாராவது சாஸ்திரம் இல்லைன்னு யாரும் மறுக்க முடியுமா? ஆனால் இதை நாங்கள் 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்களும் ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருந்தோம். ஒன்று. ரெண்டாவது, வீரப்பனை முடிக்கணும் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட ஆளுகள் எப்போ வந்து சேர்றாங்களோ அப்போதே அது முடியும் அப்படின்ற விதி முன்னாடியே இருந்துச்சு. அதை கூட நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ வந்து வீரப்பனை சரண்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தமிழ்செல்வன் எஸ்பி இருந்தார். சரண்டர் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார், அவெல்லாம் சரண்டர் ஆக மாட்டேன், அவன் வந்து இந்த மாதிரி போலீஸ்கிட்ட தான் ஏதாவது என்கவுண்டரில் தான் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், நைட்டில் ஒரு 1 மணி ஒரு சில கனவு அப்படியே வீரப்பனை வந்து சுட்டது மாதிரியும் எல்லாம் பண்ணது மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அதை அப்படியே அந்நேரம் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அப்புறம் ஒரு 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 4-5 மாதம் கழித்து பார்த்தா அது கொஞ்சம் அற்புதமாக இருந்துச்சு. அப்போ அதை வச்சுட்டு நான் அந்த எஸ்பி சார்கிட்ட, சார் வீரப்பன்லாம் வந்து இப்போ சரண்டர் ஆக மாட்டேன் சார், அது இன்னும் இப்போ முடியாது சார், இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆகுது சார்னு சொல்லிட்டேன். உடனே அவர் கோவப்பட்டார். நான் வந்து இந்த 4 மாதத்தில் ஒரு 100 நாளில் பிடிக்க நினைக்கிறேன், நீங்கள் 5 வருஷம் சொல்கிறீங்க, யாரையும் பேசாம இருக்க சொல்லு அப்படின்னாரு. ஆனால் அது திரும்ப என்னை திரும்ப அப்புறம் கடைசியில் சில வேலைகள்லாம் பார்த்துட்டு அவர் க்ளோஸாக உட்காந்து நானும் அவர் உட்காந்து செஸ் விளையாடுவோம். அப்போ வந்து கதையெல்லாம் கேட்கும்போது சொல்லுவேன், சார் இது வந்து இந்த மினிமம் ஷார்ட் டைம் பீரியடு போட்டோம்னா முடியாது சார், ஒரு லாங் டைமாக போடணும் செய்யணும், அதுக்குன்னு சில விதிகள் இருக்குது சார் அப்படின்னு. அப்போ இந்த சாஸ்திரம்லாம் சொல்லுவோம், அவனுக்கு என்னென்ன நம்பரு, அவன் அது அந்த நம்பருக்கு ஆப்போசிட்டான யார், அந்த கலர் என்ன, இதெல்லாம் வந்து சிஸ்டமேட்டிக்காக போகும்போது வரும்போது அவனுடைய பீரியட் வந்துடும் சார் அப்படின்னு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து சொல்லி வச்சேன். டைரியில் எழுதி வச்சிருந்தது கரெக்டாக அந்த 18 வருஷம் முடியும் போது அந்த சம்பிரதாயம், இந்த பிரபஞ்சம் வந்து அவனுக்கான தீர்ப்பை கொடுத்துருச்சு. நம்முடைய மைண்ட் செட்டு, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம மைண்டில் என்ன நினச்சி பண்ணுறோமோ அது நாளடைவில் அதே வளர்ச்சியாகி நம்ம கான்சியஸ் மைண்டு சப்கான்சியஸ் போய் சப்கான்சியஸ் மைண்டு மூலியமாக அந்த பிரபஞ்ச லிங்க்கு, இந்த விதி வந்து நம்மளுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டது, அதை முடிச்சு வச்சுட்டா அதோட சரி. ஒரு வாரமாக நீங்கள் கேட்டீங்க, நம்ம வந்து உங்களுக்கு அது கொடுப்போமா வேணாமான்னு கூட நான் வந்து சில யோசனைகள் வந்து இருந்துச்சு. ஏன்னா இது வந்து இதில் எனக்கு வந்து இதில் விருப்பம் இல்லை, எனக்கு இதில் விருப்பம் இல்லை.
புரியுது.
அதே இல்லை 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 நான் அந்த பேட்டியில் ஒரு பேப்பரில் கூட கொண்டு வந்ததில்லை.
நீங்க இது வரைக்கும் யாருக்குமே கொடுத்தது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட்னு.
இல்லை என்னை பற்றி உள்ள விஷயங்கள் வந்து அவங்கவுங்க போட்டு ஜூனியர் வீட்டில் வந்திருக்கு, நற்றிகனில் வந்திருக்கு, நான் இதெல்லாம் வந்திருக்கு, மற்ற பேப்பர்லாம் வந்திருக்கு சில சில சம்பவங்களுக்கு. இப்போ ஏன் இந்த இதில் கூட நான் அந்த இப்போ இருந்த இன்டெலிஜென்ஸில் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் கூட சில வேலையெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் வந்து வெளியே தெரியாது. ஆனால் இப்போ இந்த இது ஏன் இது இருக்குன்னா, இப்போ இதுவும் கூட இது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு ஈர்ப்பு விதியாக இருக்கும். இப்போ நீங்கள் நான் இந்த இடத்துல உட்காரணுங்கிறது எழுதப்பட்ட ஒன்று, இதை மாற்ற முடியாது.
கண்டிப்பா சார்.
அது மாதிரி இப்போ இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் முன்னாடி இதெல்லாம் நான் எதுவும் நினைக்கல. ஆனால் எனக்கு அந்த மைண்டில் இந்த எந்த சிந்தனையும் அந்த எந்த பேராசையும் வந்ததில்லை. இப்போ நான் வந்து கடந்த இந்த 25 வருஷம் இப்போ ஒரு காலத்தை பார்க்கும்போது நான் எஸ்டிஎஃப் போனதில்லை, எந்த சூழ்நிலையில் போனேன், அப்போ நான் வந்து என்ன அதில் போனேன், அப்போ வந்து இங்கேயே இருந்தவங்க எல்லாம் என்னென்ன பெனிஃபிட் வந்தாங்கன்னா அதில் கஷ்டப்பட்டேன், செஞ்சோம், அங்கேருந்து இப்போ வந்தோம், குழந்தைகளை படிக்க வச்சோம், இப்போ நடந்துருக்கு. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணோம், ஒரு வீடை கட்டினோம். நமக்கு வந்து இது வரைக்கும் ஒரு போயிட்டு ஒரு கரப்ஷன் அப்படிங்கிற எதுவுமே இல்லாமல் training clean record.
Clean record,
ரெண்டாவது ட்ரைனிங் ஸ்கூலில் இருப்பேன், இல்லைன்னா ஷூட்டிங் டீமில் இருப்பேன், இல்லைன்னா இன்டெலிஜென்ஸில் இருப்பேன். இந்த லாண்ட் ஆர்டர் எனக்கு அதில் போகிறதுக்கே விருப்பம் இல்லை. ரெண்டாவது அந்த மைண்ட் செட்டில் நான் இல்லை, அந்த மைண்ட் செட்டு நான் போகல. இப்போ நான் வந்து ஃபைனலாக யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் எனக்கு நான் என்னுடைய வேலை கரெக்டு எல்லாமே கொடுத்துருக்கு. அழகாக 2 பிள்ளைங்க, ஒருத்தன் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்னுடைய தொழிலுக்கு அதே இதில் வந்து போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இன்டெலிஜென்ஸ் பிரிவிலி
அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து இப்போ high court டில் லாயராக ஒர்க் பண்ணுறாரு. என்ன அடுத்து வந்த மருமகளும் லாயராக இருக்குது. இன்னொரு பொண்ணு இருக்காங்க. ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக. இன்றைக்கி என்கிட்ட தேவைக்கான வசதிகள் இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இதைத்தான் நான் வந்து நினைக்கிறமே ஒழிய மற்றபடி இந்த எல்லாரும் அந்த இதை வந்து தன்னுடைய சுய சிந்தனையோட பொதுநல சிந்தனையோடு எஸ்டிஎஃப்லேருந்து வந்ததுக்கப்புறம் நான் விருப்பம் எதுவுமே நான் விருப்பம் இல்லாமல் உளவுத்துறைக்கு சீஃப் பிரான்ச்சுக்கு ஒரு அதிகாரி கூப்பிட்டாரு. அவருடைய விருப்பத்தில் போனேன். அங்கேயும் போய் என்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சேன். அங்கேயும் நான் எனக்கு சில நல்ல பேர் இருந்துச்சு. சில ஆளுகள் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தோம். சக்ஸஸ் ரெக்கார்டு பூரா நம்ம சொல்ல முடியாத வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். இப்போ அதுக்கப்புறம் நல்லபடியாக இங்கே வந்துட்டு இப்போ ரிட்டையர்ட் ஆனோம். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமும் அடுத்து ஏதாவது ஒரு செய்யணும் ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதுவும் இதுக்காக எனக்கு வந்து ஒரு ஹோட்டல் தொழில், இப்போ ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன். உசிலம்பட்டியில் அறுசுவை அருவிங்கிற ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். அதை என்னுடைய பார்ட்டாக பார்த்துட்டு இருக்கேன். பிள்ளைங்கள்லாம் எங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு இதுவும் இல்லாமல் இப்பயும் ஆரோக்கியமாக இன்னமும் எனக்கு வந்து அரசாங்கம் வாய்ப்பு கொடுத்துன்னா நிறையா வேலை பார்க்குற மனநிலையோடு தான் இருக்கிறேன்.
சார், வீரப்பன் ஆப்ரேஷன்ல இருந்த நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸை நானும் வரிசையா பார்த்துட்டு வரேன் சார். அவங்க வந்து சொல்லும்போது காட்டை பத்தி அவ்வளவு பிரமிப்பா சொல்றாங்க. உங்களுக்கு இப்போ நீங்க படுத்து தூங்கும் போதோ இல்ல உங்களோட நினைவுகள்லயோ இப்பயும் அந்த நினைவுகள் வர்றது உண்டா?
காடு அப்படின்னு சொன்னால் காட்டுக்கு வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. அது எந்த மாதிரி இப்போ சமதளத்தில் இருக்கிற கொட்டையாக இருக்கிற காடும் அது காடுன்னு தான் சொல்லுவாங்க. மரஞ்செடிகள் இல்லாமல் இருக்கிறதும் காடுன்னு தான் சொல்லுவாங்க. இது அதாவது ஒரு ஃபாரஸ்ட்டு, ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வெரைட்டிஸான ஃபாரஸ்ட் இருக்குது. சோலார் ஃபாரஸ்ட் இருக்குது. சோலார் ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா இப்போ பாறையிலேருந்து தண்ணி வடியும், பாறையிலேருந்து தண்ணி வடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் சோலார் ஃபாரஸ்ட். அந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சிகள் இருக்கும். அந்த அட்டைப்பூச்சி வந்து அந்த செழிப்பான இடத்துல இருக்கும். அதில் நாங்கள் போகும்போது தான் அட்டை கடிக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு அந்த கசத்தையும் நிறைய அனுபவிச்சிருக்காங்க.
உப்ப கோபுரமா கட்டி வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
உப்பை தேய்ச்சிக்கிடுவாங்க. உப்பை தேய்ச்சிட்டு போவாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ஈரத்தோடு போகும்போது அழிஞ்சிரும். நான்லாம் வந்து இது வரைக்கும் ஒரு அட்டையை கூட கடிக்க விட்டதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. ஆனால் அதை தெரியாதவங்க, புதுசாக வந்தவங்க நைட்டில் போகும்போது எப்படி அட்டையை பார்க்க முடியுமா? இப்படியே நடக்கும்போது இப்படி கடையை தடவி பார்த்தா ஜில்லுன்னு அந்த அட்டை வந்து ஜில்னஸ் இருக்கும். அதை அப்படியே எடுத்து நல்லா அப்படி திரட்டி இப்படி முன்னி இப்படி சுண்டிட்டோம்னா போயிடும். இப்படி தட்டி விட்டோம்னா அது வேறு பக்கம் ஏறி தெரியாமல் உள்ளுக்கு போய் கடிச்சிடும். ஆனால் அது ரத்தம் குடிக்கிறது கொஞ்சம் தான் குடிக்கும். ரத்தம் ப்ளீடிங் ஆகிறது நிப்பாட்டவே முடியாது. ஏன்னா அந்த குளிர்ச்சியான இடத்துல இருக்கிறனால. இது வகையான ஒரு ஃபாரஸ்ட் அது. அந்த ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுடைய மனசும் அந்த சிந்தனையும் வந்து மனசே இலகிரும், பாடியே நடுங்கும். ஹார்ட் நடுங்கும்போது, அந்த கிளைமேட் நடுங்கும்போது நீ எந்த சிந்தனையும் உங்களுக்கு வராது. அப்போ அந்த காடை வந்து அந்த நேரத்துக்கு அந்த காடு வெறுப்பாக தெரியும். இது எப்படா அந்த காட்டை விட்டு வெளியே போகும்னு நினைப்போம். அது அந்த ஃபாரஸ்டினுடைய விதி. ஏன் அது இப்படி வர்றது அப்படின்னா அந்த கிளைமேட்டு அந்த ஃபாரஸ்ட் அந்த மனுஷனை ஏற்றுக்கிறல. ஏன்னா மனுஷன் போனால் தொந்தரவு பண்ணுவேன்.
அது வந்து அந்த ஃபாரஸ்ட் யாரை விரும்புதோ அதை ஏற்றுக்கிறது. ஏன்னா மனுஷன் வந்து போனால் எதையாவது செட்டியை கொடுப்பேன், அதுங்கிறதுக்காக வேண்டி அதை அந்த இதில் நம்ம வெளியே வந்துடுவோம். இது ஒரு விதமான ஃபாரஸ்ட்டு. இன்னொரு ஃபாரஸ்ட் எப்படின்னா, சில நேரத்தில் ஹோமிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நடக்கவே முடியாது, கை காலெல்லாம் டயர்டாயிரும். அப்போ என்ன சூழ்நிலைன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பிட்டு பயங்கர டயர்டாக இருக்குது, ரொம்ப போகணும். இப்போ நம்ம மேலே சில மூலிகைகள் செடிகள் பட்டிருக்கும், அது பட்டோன்னே நம்ம எனர்ஜி குறையும்.
ம்.
சில இடத்துல ஐயோ இப்படி தான் இன்றைக்கி 3 நாள் ஆப்ரேஷன் போயிட்டு வரப்போகிறோம்னு நினச்சி போனோம்னா அன்னைக்கு ஜாலியாக இருக்கும். அப்போ சில மூலிகை நம்ம மேலே பட்டது நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அந்த மாதிரி ஃபாரஸ்ட் இருக்குது. அப்புறம் இந்த ஹுசைன் சார் சொன்னது மாதிரி இந்த நைட்டு இந்த இதெல்லாம் மரம் சாஞ்சு கிடக்கும், அப்படியே பெரிய மரமே டியூப்லைட் மாதிரி தெரியும், அந்த ஜோதின்னு சொல்லுவாங்க, அது ஒரு மணியாக இருக்கும்.
அமாவாசை பௌர்ணமி அப்ப
ஆமாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ காட்டுக்குள்ளேன்னு போய் ஆம்போஸ்ட் இருந்தோம்னா தேவை நல்ல மனசுனால ஒரு ஒரு மனசு ஒருநிலைப்படுறதுக்கான ஒரு முக்கியமான இடம் தான் அந்த ஃபாரஸ்ட்டு.
தியானம் மாதிரி.
அதனால தான் அந்த காலத்து முனிவர்கள்லாம் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் தியானம் பண்ணி இருந்திருக்காங்க. ஃபாரஸ்ட்டு நீங்கள் ஃபாரஸ்ட்டை நீங்கள் விரும்புனீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஏற்றுக்கிறோம். அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு தடவை வெள்ளியங்கிரி மலையில் வந்து ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. அந்த மேலே 7 மலையை தாண்டி அங்கே போனால் அப்போ அந்த வீரப்பனுடைய ஆப்ரேஷன் வந்து இன்டெலிஜென்ஸ் மூலியமாக இப்போ இந்த இதுக்குள்ள ஒரு ஒரு இது சின்னாபதி பக்கம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்போ ADGP Ramanujan இருக்காருங்க, அவருடைய தகவல் மூலியமாக தமிழ்ச்செல்வன் சாருக்கு ஒரு தகவல் வந்து என்னைய கூப்பிட்டு போனார்.
ம்.
ஒரு பர்டிகுலர் சின்ன டீம் மட்டும் கூப்பிட்டு போனார். அப்போ மோகன் வாசா டீமையும் நான் இன்டெலிஜென்ஸ் டீமில் அவர் கூட போனோம். போனால் இவர்னால ஏற முடியல, அந்த 7 மலை ஏற முடியல. வைராக்கியத்தோடு வந்தார், ஏற முடியல. 4வது மலையிலே உட்காந்துட்டோம். சரி எங்கேயும் இப்போ கீழே இறங்க முடியல, போக முடியல, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை ஃபேஸ் பண்ணி 3 பேரும் இப்படியே உட்காந்துட்டோம். உட்காந்துருக்கோம். ஒரு 6 மணி ஆச்சு. அது நைட்டு 9 மணி 10 மணி ஆயிடுச்சு. இல்லை காலையில் ஒரு மதியம் 1 மணிக்கு உட்காந்துருந்தா சாயந்தரம் 4 மணி 5 மணி ஆயிடுச்சு. எங்கிட்ட போக முடியல, உட்காந்துருப்போம். அடுத்து தகவலுக்காண்டி வெயிட் பண்ணுறாரு. ஆனால் நாங்கள் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அவர் மேலே வந்து ஒரு குருவி உட்காருது.
ம்.
தமிழ்ச்செல்வி சார் மேலே ஒரு குருவி உட்காருது. இவர் அந்த குருவியை வந்து அதை விரட்டலாம் செய்யலை. அவர்கிட்ட உட்காருது, பக்கத்தில் அவர் ஃப்ரெண்ட் இருக்கார், அவருக்கு உட்காருது, இங்கே உட்காருது, உட்காருது. இப்போ அந்த இதுதான் அந்த ஃபாரஸ்ட்டு.
ம்.
அந்த ஃபாரஸ்ட்டு அப்படின்னா அந்த ஒரு ஒரு குருவி அந்த இருக்க அனிமல்ஸ் வந்து இதில் ஏற்றுக்கிடுச்சு அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட்டு நம்மளை ஏற்றுக்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அந்த குருவி உட்காந்துன்னு அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கு.
கண்டிப்பா விவரிக்கவே முடியாது.
இது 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 மாதிரி நிறையா சம்பவங்களை சொல்லலாம். நிறையா அந்த 10 வருஷத்தில் போனப்போ சொல்லலாம். நீங்கள் ஃபாரஸ்ட்டில் வந்து படுத்திருப்போம். அந்த இந்த பனி காலத்துலலாம் வந்து இந்த சீட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த சீட்டை விரித்து படுத்திருப்போம். கீழே ஒரு சீட்டை விரிச்சிட்டு மேலே இப்படி பொத்திருப்போம். சீட்டை போட்டு இப்படி பொத்திருப்போம். இந்த கீழே நம்ம பாடி மேலே வந்து பனி விழுந்துக்கிட்டு இருக்கு, கீழே இருந்து இந்த நம்ம ஹீட்டு போகுது.
அது ஒரு ஆவி இது மாதிரி இருக்கும் சார்.
அது அதுவும் இதுவும் சேரும்போது என்ன ஆகும், மேலே இருக்கிற குளிர்ச்சியும் கீழே இருக்கிற ஹீட்டும் போகும்போது அது நீர்த்துளியாக மாறிடும். மழை பெய்கிற கான்செப்ட் அது.
கான்செப்ட்
அதனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும்
அனுபவிச்சு பார்த்தா தானே சார் தெரியும்.
காட்டுக்குள்ளே படுக்கும்போது நாங்கள் பொத்தி படுக்கும்போது எங்கள் இதுக்குள்ளேயே மழை விழுந்துக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சு பார்ப்போம். நம்ம வந்து பொத்திருப்போம், 3 போர்வை கம்பளியை போட்டு பொத்திருப்போம் அப்படி. ஆனால் காலையில் எந்திரிக்கும் இது பூராமே நனைஞ்சிருக்கும். ஆனால் எப்படி நீங்கள் போனாலும் அவங்கெல்லாம் வந்து நல்லா ரசிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா இங்கே வெளியே வந்ததுனால அதை நினைக்கும் போது அதனுடைய இன்ட்ரெஸ்ட் வருது. ஆனால் நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படா காட்டை விட்டு வெளியே போகணுதே இருப்போம்.
ம். வெளியில போவோம். நிச்சயமா புரியுது சார்.
காரணம் என்ன, அந்த ஃபாரஸ்டினுடைய குணம் நம்மளை அங்கே இருக்க வைக்காது. ஏன்னா நம்ம வந்து அதுக்கு எதிரான ஆளுங்க, அதுக்கு தெரியும் ஃபாரஸ்ட்டுக்கு. இப்போ வெளியே வந்துட்டு இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு அந்த இப்போ நான் மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தியானம் பண்ண செஞ்சாலும் என்னுடைய மன ஃபஸ்ட்டு வர்றதே வந்து நீர் அருவிகளும் ஃபாரஸ்ட் மட்டும்தான் வரும். அதனால தான் எங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு ஃபால்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 12 ஆண்டுகளாக அந்த வீரப்பன் ஆப்ரேஷன் இருந்தனால அந்த மலை, அந்த சாரல், அந்த ஃபால்ஸு, அந்த நேச்சர் சீனை வந்து மறக்க முடியாத காரணத்தினால நினைவூட்டுதலுக்காக இதை நான் என் வீட்டிலேயே உருவாக்கிட்டேன். சூரிய சந்திர கிரகங்கள் இதை வந்து நம்ம வாஸ்து பிரகாரம் வீட்டில் வைக்கிறதுனால அது சந்திரனுடைய இது இதையும் இது சூரியனுடைய இதயம். இந்த படம் வந்து ஒரு நேச்சர் சீனு, ரோடு உள்ளுக்கு போகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம எப்படி வர இதில் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிறோம். நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் அதை அப்சர்வ் பண்ணி அப்படின்னு வெளியே இதனால இது சம்மந்தமான ஒரு நேச்சர் சீன். இதில் வந்து ஒரு 7 வகையான கீரைகள் வச்சிருக்கேன், இங்கேயே வச்சிருக்கேன். டெய்லி ஒரு கீரையை வந்து சூப் போட்டு வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இதில் அகத்திக்கீரை இருக்குது, இது லட்சக்கட்டை கீரை இருக்குது, இந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரை இருக்குது, மேலே தண்டாங்கீரை, அரைக்கீரை, மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரை அந்த வீட்டுக்கு ஃப்ரண்டில் வச்சுருக்கேன். அதனால் அந்த கீரை வகைகள். அதே மாதிரி இந்த வாழை மரம் வந்து நாங்கள் வாழை தானாக வெட்ட மாட்டோம், டெய்லி வாழை இலையில தான் சாப்பிடுவோம். ஏன்னா வாழை இலையில வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்கிறதுனால அந்த இலையை மட்டும் அறுத்துக்கிறோம். சப்போட்டா வச்சுருக்கேன், கருவேப்பிலை வெளியே வாங்குறது இல்லை. வீட்டை சுற்றி மரங்கள் வச்சுருக்கேன், மேலே மாடி இருக்குது, என் வீடவே மறைச்சு இந்த இயற்கையோடு இருக்கணுங்கிறது மனிதனுக்கு இதமான, மனசுக்கு இதமான விஷயம். ஆனால் இயற்கையை நம்ம நம்பினோம்னா அது நமக்கு சப்போர்ட் செய்யும். ஆனால் அதை வந்து நம்ம அழிக்கணும்னு நினச்சோம்னா அதுக்கு நமக்கு எதிராக இருக்கும்.
சார், டைகர் ரைஸ் அப்படின்றது மட்டும் நம்ம பேசிட்டு இருந்தோம். அதை கட்டி எடுத்துட்டு போவோம். ஏன்னா அதான் 2-3 நாள் ஆனா கூட கெடாம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சேர்ந்து ஒரு ஜாலி மூட்ல ஒரு சமைக்கிற அந்த அனுபவம் எல்லாம் கூட நடந்திருக்கா?
டைகர் ரைஸுங்கிறது வந்து அது நான் ஹுசேன் சார் எங்கள் டீம் வச்ச பேர் அது. அது ஏன்னா புளி சாதம், அது சாதத்துக்கு வந்து ரைஸ் இங்கிலீஷில், புளிங்கிறது டைகர், அதனால டைகர் ரைஸ்ன்னு சொல்லி வச்சார்.
ஓ,
இன்னொரு பேர் அதுக்கு பேர் சைனடு. ஏய் சைனடா போட்டேன்னு கேட்பாங்க. ஏன்னா அது வந்து வெறுப்பாயிரும்.
அதையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
இது அதாவது ஒரு அதிகபட்சம் நாங்கள் 15 நாள் வந்து சமைக்காம, சமைக்கிற பொருள் எடுக்காமல் வெறும் ட்ரை ஃபுட்டாக கொண்டு போய் 15 நாள் காட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்.
அப்போ 15 நாள் வாட்டர் பாட்டில் இருக்கும், 2 நாள் எடுத்துப்போம், அங்கே தண்ணி இருக்கிற இடத்துல எடுத்துக்குவோம். அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த 15 நாள் கொண்டு போகும்போது என்ன கொண்டு போவோம்னா இந்த டைகர் ரைஸ், இந்த புளி சாதம். அது இந்த புளிப்பு இருக்கிறதுனால ஒரு 3 நாளைக்கு தான்.
அப்புறம் ஒரு நீச்சல் நாத்தம்.
அப்புறம் ஒரு 3 நாளைக்கு இது சாப்பிட்டுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அது வந்து என்னதான் பண்ணாலும் அப்புறம் லேசாக வாடை அடிக்கும். எங்கேயாவது சூரிய வெளிச்சம் இருக்கிற இடத்துல அதை காய வச்சு அது போனோடனே அதை எடுத்து சாப்பிடுவோம்.
ம்.
ஏன்னா 15 நாளைக்கு நம்ம வெயிட் தூக்க முடியாது. அப்போ மினிமம் தான் கொண்டு போக முடியும்.
ம்.
ஆனால் 15 நாள் காட்டுக்குள்ளே இருக்கணும். அப்போ இப்படியெல்லாம் செஞ்சாத்தே அடுத்து வரும். அப்போ நமக்கு இது தீரப்போகுது அப்படின்னா அப்பக்கப்புறம் சாப்பிட முடியாது. ஐயோ இன்னும் இப்போ 14 நாள் இருக்குது, 13 நாள் இருக்குது, இன்னும் வேணும் வேணும் வேணும்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் குறைச்சிட்டே வருவோம். ஆனால் 15 நாள் வரும்போது நான் கொண்டு போனதில் ஒரு கால்வாசி போல் திருப்பியே வந்து கொண்டு வந்திருப்போம், சாப்பிடவே மாட்டேன்.
ம். ம்.
அப்போ இந்த புளி சாதத்தை வந்து காய வச்சு காய வச்சு சாப்பிடுவோம். அதுக்கடுத்து சப்பாத்தி எடுப்போம். சப்பாத்தி ஒரு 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 உருளை கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நாளைக்கு ஒரு சப்பாத்தி, 2 சப்பாத்தி. அடுத்து சப்பாத்தி முடிச்சோடனே அதில் கொஞ்சம் சாப்பிட்டு பேரிச்சம்பழம் 2 2, அடுத்து ட்ரை ஃபுட்டு முந்திரி பருப்பு ஏதாவது 2, அப்புறம் பொடிக்கடலை, இந்த மாதிரி இந்த ஐட்டங்கள் இதெல்லாம் ஈக்குவலாக எடுத்துகிட்டு இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வச்சு ஓட்டணும்.
இருக்கிறதுல ஈக்குவலா எடுத்துப்பீங்க.
இது ஒரு ஒன் ஆஃப் the method. இது போக
இல்ல ஹுசைன் சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கரையில உட்காந்துட்டு ஃபிஷ்ஷை தான் பிடிப்போம் நாங்க.
பொருள். ஆமாம், அது வந்து இந்த மாதிரி நமக்கு ஃபுட்டு வேணும்னா மீன் பிடிக்கலாம். மீன் பிடிக்கலன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற அந்த இதுவே எடுத்து வச்சு மீனை பிடிப்பாங்க. அதை வந்து க்ளீன் அதுக்கிட்ட அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை வருங்கிறதுக்காண்டி கொஞ்சம் போல் மிளகாப்பொடி, இஞ்சி, பூண்டு இதை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. அது எதை பிடிச்சாலும் இந்த நான்வெஜ் ஐட்டம் வரும்போது அதை லேசாக உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கும் போது அதை தடவி தீயை போட்டு சுட்டுருவாங்க. அதை தந்தூரி மாதிரி அதில் சுட்டு அதை அப்படி சாப்பிடுவாங்க.
ம்.
அது ஒரு ஒரு மத அது வந்து மேக்ஸிமம் எங்கேயாவது ரேராக நடக்கும். அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை பண்ணிட்டு இருக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கும். இது போக என்னன்னா தண்ணி கிடைக்காது. சில இடங்கள்ல தண்ணியே இருக்காது.
ம்.
சமைக்கிறதுக்கு பொருள் இருக்கும், ரேஷன் இருக்கும், காய்கறி எல்லாம் பருப்புலாம் இருக்கும், ஆனால் தண்ணி இருக்காது. தண்ணி இல்லாமே 2 நாள் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி போகும்போது என்னன்னா சில குழிகளில் இந்த மாதிரி குட்டைகளில் வந்து யானைகள் இறங்கி அதில் இதெல்லாம் போட்டு தண்ணியை குடிச்சிட்டு அதில் இந்த யூரின் இதெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கோம். அதை எடுத்து வடிகட்டி சாப்பிட்ருக்கோம். அடுத்து அதுவும் இல்லைன்னா பசிக்கும். என்ன செய்யணும்னா அந்த நெல்லிக்காய் இருக்கும். காட்டில் எங்கேயாவது ரேராக நெல்லிக்காய் இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் நம்ம காட்டுக்குள்ளே போய் சாப்பிட்ற பழங்கள் எல்லாம் ரொம்ப கம்மி. ஒன்று நெல்லிக்காய் இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த வேளாம்பழம் இருக்கும்.
ம். ம்.
வேளாம்பழத்தை சாப்பிட முடியாது, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
அது புளிக்கும் சார். அதோட வெல்லம் ஏதாவது ஆட் பண்ணாதான் நம்ம
இதுவும் புளிக்கும். பசியில் வந்து வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா நாங்கள் கொண்டு போகிற கத்திரிக்காய் இருக்குல்ல, கத்திரிக்காய் இவனுக்கு புளி அதுன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன செய்யணும்னா அரிசி வச்சிருக்கவங்க அந்த ரைஸ் எடுத்து சாப்பிடுவாங்க. கேரட் இருக்கும், கேரட்டை சாப்பிட்ருவேன். கத்திரிக்காய் வச்சிருக்கேன், வெறும் கத்திரிக்காய் சாப்பிட்ருவேன், பச்சை கத்திரிக்காய்.
பச்சை கத்திரிக்காய்.
அந்த அதே மாதிரி இந்த இப்போ இதுகெல்லாம் அந்த சில பழங்கள் எல்லாம் கிடைக்கும் போது அதோட சேர்த்து இந்த மிளகா இருந்துச்சுன்னா அந்த மிளகாயை வந்து சேர்த்து வச்சு சாப்பிட்ருவாங்க. அடுத்த நாள் தண்ணிக்கு அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். அப்போ தண்ணியை கண்டுபிடிக்கிறதே ஒரு மெத்தடு. எங்கேயாவது குருவிகள் இருக்குன்னா அங்கே போவோம். ஒரு இடமெல்லாம் போகும்போது வெறும் மணல் மாதிரி ஈரமாக இருந்துச்சு. ஆஹா, இந்த ஈரத்தை பார்த்துட்டுமேங்கிற அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் இறங்கி டீமை ரெடி பண்ணிட்டு குழி தோண்டோம்னா கரெக்டாக நாங்கள் அந்த 10 பேர் சமைக்கிற அளவுக்கு தண்ணி அதில் ஊறிச்சு. அப்படியே சமைச்சு எடுத்து முடிச்சு வச்சோன்னே அந்த தண்ணி அப்படின்னு இருந்துச்சு. ஆகா, இன்னி 2 நாளைக்கு ஆனால் ஒரு நேரம் தண்ணி குடிச்சு பசி ஆற்றிட்டோம்னா 2 நாளைக்கு நமக்கு தேவையில்லைங்கிற மனநிலை வரும். இப்போ நம்ம ஒரு நேரத்துக்கு வெளியே யோசிக்கிறோம் இல்லையா, 2 நாளைக்கு தாங்கலாம் அப்படின்னு வரும்.
நிறைவாயிடும்.
ஆனால் அதே இது வந்து வெளியே வந்துட்டோம்னு வச்சுங்க, ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்னா அங்கேருந்து அந்த பசி அந்த மண்ணில் மாறணுன்னே அடுத்து சாப்பிட்றதுக்கே மனசு வராது. நீங்கள் தண்ணி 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 வரும். நீங்கள் 1 லிட்டர் தண்ணி குடிச்சா நீங்கள் ஒரு மடங்கு மேலே குடிக்க முடியாது. அப்போ வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். உடனே சாப்பிட முடியாது. ஒரு லைட்டாக ஒரு கூல் ட்ரிங்க்ஸை சாப்பிட்ணும், ஒரு நீராகாரம் சாப்பிட்ணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாத்தான் இந்த பொசிஷனுக்கு வர முடியும்.
பழங்குடி மக்களுடைய உணவையும் நீங்க பகிர்ந்து சாப்பிட்டுருக்கீங்களா?
பழங்குடி மக்கள் நாங்கள் போனோம்னா அந்த பழங்குடி மக்கள்னு அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பழங்குடிங்கிறது வேற, ஆதிவாசிகள் வேற, இது வேற. அந்த வீரப்பன் ஆப்ரேஷன் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊருக்கு போக்குவரத்து இல்லாமல் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஊரில் போய் இப்போ பொருள்கள் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு விவசாயம் இருக்கும். அந்த விவசாயத்தில் ராகி போடுவாங்க. மேக்ஸிமம் ராகி. அவங்களுக்கு ராகி இருந்தாலும் ஒரு மிளகா போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு மிளகா ஒரு வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை இருக்கிறத அரைச்சி அதை ஒரு துவையல் மாதிரி வச்சு அந்த ராகியை வச்சு தண்ணியாக வச்சு போட்டுருவாங்க.
காட்டு கீரையே வச்சு
கீரை பறிச்சுக்கிடுவாங்க. எதுவுமே இல்லைனாலும் ஒரு வெங்காயத்தை பிணைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிளகாயை பிணைஞ்சு இந்த ராகி களியை கிண்டி அதில் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கள் இல்லாத நேரத்தில் நாங்கள் அதில் எங்களுக்கு பசியோடு அந்த அந்த ஊருக்கு ஏதாவது ஒரு அந்த கிராமத்துக்கு போனோம்னா அவங்கள செய்ய சொல்லி நாங்கள் சாப்பிடுவோம். செஞ்சு கொடுக்க சொல்லுவோம், அதுக்கு காசு கொடுத்துருவோம். அவங்களும் ஆர்வமாக செஞ்சு கொடுப்பாங்க. அது சாப்பிட்ருக்கோம். அது போக இந்த ஊரை விட்டு வெளியே கொஞ்சம் உள்ளுக்கு போனோம்னா அங்கே யாராவது சாப்பாடு போடலைன்னா யாராவது இவங்கள பார்த்தோம்னு வச்சுக்க, அவன் ஏதாவது பொருள் வச்சுருப்பேன். அவன் என்னன்னா ஒரு இவ்வளவு களி வச்சுருப்பேன், துணியில் முடிச்சு இப்படி போட்டிருப்பேன் பின்னாடி, அதை வச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவன் சாப்பாடு காட்டு வச்சிருப்பேன். அதில் 2 வெங்காயம் ஒரு மிளகா இருக்கும். எங்கள் பசியில் என்ன ஆகும், நாங்கள் 10 பேர்னா அவன் இவ்வளோ வச்சிருப்பேன். ஏ அவனுக்கு வேணுமேனு கேட்டோமோ அப்போ எங்களுக்கு கொடுத்துட்டு நான் அப்படியே நான் இப்போ 2 நாள் கழிச்சு போவேன், இப்போ நான் ஊரில் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு கொடுப்பேன்.
காசு
அதை சாப்பிட்ருக்கோம். இது போக அவன் அந்த ஃபாரஸ்ட் மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த வேர்கள், நன்னாரி வேர், அதில் சில கிழங்குகள், வள்ளி கிழங்கு இருக்குது, பாறைக்குள்ளே இருக்கும், அந்த கிழங்கு வச்சுருப்பேன். உடனே அந்த கிழங்கெல்லாம் எடுத்து எங்களுக்கு தேவை என்ன போது அந்த கிழங்கை சுட்டு கொடுப்பாங்க.
சுட்டு சாப்பிட்டு
நாங்களே சுட்டுருவோம். எங்கள் டீம்லேயே வந்து இப்போ 10 வருஷத்தில் போய் பயங்கர தெளிவானாலும் இருக்காங்க. முதல்ல போகும்போது அனுபவம் இல்லை. இப்போ எங்கள் ஆளுகளே அந்த 10 வருஷம் காடு அடாப்ட் ஆயிடுச்சு.
சர்வை பண்ணணுமே,
அந்த சர்வேல் போனதுனால அதே மாதிரி இருக்கும். அது மாதிரி அவங்ககிட்ட இருந்து நிறையா சாப்பிட்ருக்கோம். அவங்ககிட்ட இருந்து வீரப்பன் ஆப்ரேஷன் முடியறதுக்கு காரணமே அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த நாலேஜ் தான். உங்கள் ஃபுட் பிரிண்ட்டை இப்போ நான் இப்போ மெஷர் பண்ணிட்டேன்னா நீங்கள் வந்து எங்கே போய் ஒளிஞ்சிருந்தாலும் இந்த காட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். நீங்கள் என்ன மனநிலையில் போகிறீங்க, சந்தோஷமாக போயிருக்கீங்களா, இல்லை உங்களுடைய உயரம் எவ்வளோ இருக்கும், உங்களுடைய வெயிட் இருக்கும், நீங்கள் வந்து ஏதாவது சிந்தனையில் போகிறீங்க என்னங்கிறத அந்த ஃபுட் பிரிண்ட் ட்ராக் ஃபாலோ ஒரு 20 ட்ராக் ஃபாலோ பண்ணால கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கிட்ட ஒரு டைகர் போயிருக்கு, ஒரு மான் போயிருக்கு அப்படின்னா அந்த இதை தடத்தினுடைய அந்த ஃப்ரெஷ்னஸை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க, பிரிண்ட்டை வச்சு.
பிரிண்ட் இருக்குல்ல.
வீரப்பனுக்கும் சேத்துக்குளிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, வீரப்பன் வந்து ஒரு அசட்டு தைரியத்தில் இருப்பேன். கடவுள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு யார் வரமாட்டான்னு கடவுளை நம்பிக்கிட்டு இருப்பேன். sethukuli அதில் கொஞ்சம் நம்பிக்கை குறைஞ்சு அவருடைய அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். அந்த வேட்டைக்காரருக்கு வந்து என்ன பண்ணுவான்னா, மான் நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா நிற்கிற மானை சுட மாட்டான்.
கல் எடுத்து போட்டு விரட்டி விட்டு அது ஜம்ப் பண்ணி ஓடும்போது சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவன் ஷூட்டிங்கில் அவனுடைய நம்பிக்கை, திறமையான ஆள்.